Welcome to VSAN Agro Industries. நம்ம VSAnagro வந்து பார்த்தீங்கன்னா milking machine, chaff cutters, power weeders இதெல்லாம் மேனுஃபேக்சரர்ஸு. இப்போ இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது வந்து ஒரு புதுமையான ஒரு மாடல் வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த சாஃப் கட்டர்லேயே வித்து வந்து கன்வேயர் சாப் குயின் ஒரு மாடல் நம்ம கொடுத்துட்ருக்கோம் இல்லையா, அதில் வந்து கன்வேயர் செட்டப்போடு சேர்த்து நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த கன்வேயர் கொடுக்குறதுனால என்னென்னா உங்களுக்கு தட்டை உள்ளே வைக்கும்போது அதுவாகவே இழுத்து கட் பண்ணி கொடுத்துருது. நம்ம வந்து ஒரு VSAnagro வந்து ஒரு மேனுஃபேக்சரர். நம்ம சென்னையில் தான் இருக்குது நம்மளுடைய பிளான்ட்டு எல்லாமே, மேனுஃபேக்சரிங் யூனிட்டு. கோயம்புத்தூரில் நமக்கு வந்து ஒரு இந்த யூனிட் வச்சுருக்கோம், ஷோரூம் இருக்குது. அதே மாதிரி மதுரையிலையும் ஷோரூம் இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம பிளேடெல்லாம் நாலு பிளேடு நல்லா நல்ல வலுவான பிளேடு கொடுத்துருக்கோம். இது என்ன ஒரு பெரிய விஷயம்னா, இந்த மிஷின் வந்து மார்க்கெட்டில் இருபத்தையாயிரரூபா அந்த ரேஞ்ச் வருங்க. ஏன்னா மூணு ஹெச்பி மோட்டர் போட்டு கொடுக்குறாங்க. நம்ம வந்து ஆஃபர் ப்ரைஸ் லான்ச்சிங்காக வந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஸோ நீங்கள் யாராவது பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா இமிடியேட்டாக ஆர்டர் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. நீங்கள் விசிட் பண்ணலாம் மூணு பிரான்ச்லேயுமே. இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கோங்க டக்குன்னு. Thank you.